எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. ஆ ஆ சார் ஆ சார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், மாண்புமிகு கழகத் தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்களின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் தளபதி இரத்த தான இயக்கத்தின் சார்பிலே இன்றைக்கு வரதராஜபுரம் சாய் விவேகா திருமண மண்டபத்தில் மாபெரும் இரத்த தான முகாம் கோவை அரசு மருத்துவமனைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சார்ந்தவர்களும் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் இரத்த தானம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி இன்று காலையிலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பல நூற்றுக்கணக்கான இளைஞர்களும் மாணவர்களும் இரத்த தானம் வழங்கி வருகின்றார்கள். இந்த இரத்த தான முகாமை பொறுத்தமட்டில் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக தளபதி இரத்த தான இயக்கத்தின் சார்பிலே ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு முகாம்கள் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் பிறந்தநாள் விழாவிற்காகவும் அன்பு தலைவர், கழகத் தலைவர் தளபதி அவர்களின் பிறந்தநாள் விழாவிற்காகவும் தொடர்ந்து நாங்கள் இரத்த தான முகாம்களை நடத்தி வருகின்றோம். அதே போலவே கடந்த ஆண்டு இளைஞரணி செயலாளர் அன்பிற்கினிய நம்முடைய தமிழ்நாடு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்பிற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் விழாவிற்காகவும் இரத்த தானம் வழங்கினோம். தொடர்ந்து எங்களது அமைப்பின் சார்பில் இரத்த தானம் வழங்கி வருகின்றோம். அது மட்டுமின்றி தினமும் பல்வேறு மருத்துவமனைகளில் அறுவை சிகிச்சைக்காக, அவசர சிகிச்சைக்காக இரத்தம் தேவைப்படுகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எங்கள் அமைப்பிற்கு மருத்துவமனையிலிருந்து பொதுமக்கள் போன் செய்கின்ற பொழுது எங்களது அமைப்பிலிருந்து ஆர்வத்தோடு சென்று இரத்தங்களை தினமும் தானம் செய்து வருகின்றோம். ஆகவே இரத்த தானம் என்பது தானத்திலே மிகச்சிறந்த தானமாகும். அதை தொடர்ந்து செய்து வருகின்றோம். எங்களது மாண்புமிகு கழகத் தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்களின் பிறந்த நாள் விழாவினை போற்றி புகழுகின்ற வகையில் இன்றைக்கு இரத்த தான விழா நடைபெற்றிருக்கிறது. நேற்றைக்கு நெசவாளரணி சார்பில் நேற்றைக்கு உணவு வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. பெரிய கடை வீதி பகுதி இரண்டின் சார்பிலே நேற்றைக்கு நேற்று மாலை உடைகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து இந்த மாதம் முழுக்க இரத்த தானங்கள், மருத்துவ முகாம்கள், மக்களுக்கு பயன்படக்கூடிய பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், மரக்கன்றுகள் நடுதல் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களின் பிறந்தநாள் விழாவினை பொதுமக்களுக்கு பொதுமக்கள் பயனடைகின்ற இந்த நாட்டினுடைய சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கின்ற ஒரு விழாவாக அர்ப்பணித்து நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நான் மாநகர் மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் அண்ணன் கார்த்திக் தலைமையில் வந்து இன்றைக்கி தளபதியின் எழுபத்தோராவது பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெறுகிறது. தளபதியின் நல்லாட்சியில் இதுவும் ஒரு மகத்தான சேவை. அதனால் கழக நிர்வாகிகள் அனைவரும் வந்து நம்ம தளபதியின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கி வந்து ரத்தம் கொடுக்குறாங்க. அதில் நானும் வந்து தளபதியின் பிறந்த நாளைக்கு ரத்தம் வழங்கினேன். இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்திய நமது மாநகர் மாவட்ட மாநகர் மாவட்ட அண்ணன் கார்த்திக், எக்ஸ் எம்எல்ஏ கார்த்திக் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து வணக்கம்.
பேசலாமாண்ணா? வணக்கம், என்னோடய பேர் பாபு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தளபதி அவரோட எழுபத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் அண்ணன் திரு நா கார்த்தி எக்ஸ் எம்எல்ஏ அவருடைய மிகச்சிறப்பான ஏற்பாட்டின் கீழ் தளபதி இரத்த தானம் மாநகர் மாவட்டம் இணைந்து ஒரு இரத்த தான முகாம் நடைபெற்று வருகின்றது. இந்த தளபதி இரத்த தான இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோவை மாநகரில் கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ரத்தம் தானம் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய உதவியாக இருந்திருக்குது. ஜிஹெச் தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இதை கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. வருஷம் வருஷம் வருஷத்துக்கு ஒரு தடவை முறை இல்லை, வருஷத்துக்கு ரெண்டு தடவை இந்த மாதிரி தளபதி ரத்த தான இயக்கம் மூலமாக பொதுமக்களுக்கு வந்து நாங்கள் சேவை செஞ்சுட்டு வரோம்.
இந்த தடவை வந்து இது நான் பீப்புள் டு ஸ்கூல்ஸு, காலேஜ் பசங்க, அவங்க அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டியூட்ஸு, இவங்கெல்லாம் வந்து பொதுமக்கள், கட்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து வந்து இந்த ரத்த தானத்தில் வந்து கலந்து கொண்டு மிகச் சிறப்பான முறையில் வந்து நடைபெற்று வருகிறது. இந்த ஏற்பாட்டை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் மாநகர் மாவட்ட செயலாளர் திரு நா. கார்த்திக் அண்ணன் அவர்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்கள். நன்றி.